Vattakottai Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு இடமா இருக்கும். ஸோ நம்ம Aralvaimozhiயில் இருக்கக்கூடிய நம்ம தம்பிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வட்டக்கோட்டையில் இருக்கக்கூடிய beach இல் போய் ஒரு குளியல் போடலாம், ஜாலியாக ஆட்டம் போடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அப்படியே வட்டக்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கும்போது வட்டக்கோட்டைக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சின்ன லெஃப்ட்டில் ஒரு சின்ன ஒரு கட்டு போச்சு. அந்த வழியாக உள்ளே போனோம் அப்படின்னாக்கா beach உக்கு போகிற வழி இருக்கணே அப்படிங்கிற மாதிரி நம்ம தம்பிங்க பேச அப்படியே போய் பைக்கை ஸ்டாண்ட் பண்ணிட்டு பார்த்தா ஒரு ஐஸ்கார தாத்தா திடீர்னு அவர் உட்காந்துருந்து பேரப்பிள்ளை ஐஸ் வாங்குங்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல நாங்கெல்லாம் போய் ஐஸ் வாங்க, தாத்தா ஏதாவது ஃப்ரீயாக உண்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் நிறைய இருக்குது, அங்கே போய் நல்லா ஜாலியாக போய் ஆட்டத்தில் தண்ணியை வேணுமா என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்ல, தாத்தா கையில் இருந்த ஊத்த வாங்கி நாங்களும் பீப் பீப் அப்படின்னு தாத்தாவை கலாய்க்க, தாத்தா மறுபடியும் எங்களை கலாய்க்க செம ஜாலி. ஸோ ஆட்டம் அங்கேயே பயங்கரமாக ஆரம்பிச்சிச்சு. மற்றபடி எங்கெல்லாம் குளிக்கலாம் என்ன ஏது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா எங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அந்த ஐஸ்கார தாத்தாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா தாத்தாவுடைய கருத்து வந்து பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ அதை அப்படியே முடிச்சுக்கிட்டு beach பக்கமாக உள்ளே போகலாம், இந்த பக்கமாக போங்கடா தம்பிகளா, நான் கவனமாக போங்கடா அப்படிங்கிற மாதிரி தாத்தா ஒரு அறிவுரையை கேட்டுக்கிட்டு அப்படியே உள்ளே போனோம். என்னடா கடலுன்னாங்க ஆற்றை காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளே பார்த்தா ஆறு கடலை கலக்கிற இடத்துல உள்ள ஒரு என்ட்ரன்ஸு சூப்பராக இருந்துச்சு. நம்ம மதன் தலைமையிலான அணி உள்ளே இறங்க மதன் சொன்னா, ஏ நல்லா குளிரோய் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்த வேலையாக தண்ணியை அடிக்க, ஆனால் அது கூட நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே 4 பேர் அங்கேருந்து, டேய் குளிருதா, இதுக்கப்புறம் நான் எப்படா வர்றது அப்படின்னு பார்த்துட்டு உட்காந்துருக்க மதன், நான் விட மாட்டேன்டா தம்பிகளா, உள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மண் கட்டிகளை தூக்கி ஜாலியாக எரிஞ்சு விளையாட ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபன்னி தான், ஜாலியாக தான் இருந்துச்சு. அந்த மண்கட்டி அங்கே போக ஒவ்வொருத்தனா உள்ளே வர ஆரம்பித்தான். ஸோ அதில் நிறைய குட்டி பசங்கள்லாம் வந்தாங்க. குட்டி பசங்க நம்ம கூட வந்த பசங்க கிடையாது, வேறு பசங்க தான். பட் அவங்களும் ஆனால் நாங்களும் உங்கள் பின்னாடியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஆட்டக்களத்துக்குள்ளே வந்தாங்க. ஒரு வழியாக வட்டக்கோட்டை beach உக்கு வந்துட்டோம். beach அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். சின்ன குழந்தைங்களாம் வந்தால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தோம். நம்ம கூட போயிருக்கிறதும் சின்ன தம்பிங்க தானே, அவங்களும் என்ஜாய் பண்ணாமலா விட்டுற போகிறாங்க. முதல்ல அப்படியே சைடில் ஒவ்வொருத்தனா உட்கார ஆரம்பித்தான். உட்காந்துருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தோண்ட ஆரம்பித்தான். இதில் பார்த்தா நிறைய நினைவுகள் இருக்கிற மாதிரியே எனக்கும் தோணுச்சு. பரவாயில்ல, நம்மளும் பசங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட ஆரம்பித்தாங்க. பார்த்தா பள்ளம் ரொம்ப பெருசாகி போச்சு. என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, அண்ணாண்ணே பாருங்கண்ணே சுறுசுறுப்பா அப்படிங்கிற மாதிரி தண்ணி வர்ற அளவுக்கு மண்ணை தோன்ற. அப்புறமா ஏய் என்னடா குளிக்க ஆரம்பிக்கலையா அப்படின்னு கேட்டால் அப்படியே மணலில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாலியாக குளிக்க ஆரம்பித்தாங்க. டப்புனு கடல் உள்ளுக்கு போனால் ஆரவாரம் தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லவா வேணும், அருமையான beach உங்க. ஃபேமிலியோடி போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம், சேஃபாக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று உள்ளே வந்து சுண்ணாம்பு பாறைகள் இருக்குது. ஸோ நம்ம தம்பிங்க சொல்லவே வேண்டாம், சுண்ணாம்பு பாறை கொஞ்சம் உள்ளே தள்ளி போனாங்க. சப்பல் போட்டு உள்ளே போய் நம்ம குளித்தோம்னா நல்லா தான் இருக்குது, சேஃபாக தான் இருக்குது. ஆனால் சப்பல் இல்லாமல் நான் உள்ளேயே போகலையே, நம்மளால் முடியாதடா சாமி அப்படிங்கிற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம். அருமையான இயற்கை சூழல். Kanyakumari டிஸ்ட்ரிக்ட் போகிறவங்க கட்டாயமாக நம்ம இந்த வட்டக்கோட்டைக்கு போங்க. வட்டக்கோட்டை beach ரொம்ப சூப்பராக இருக்குது. நானே அந்த அளவுக்கு அதிகமாக போனதில்லை.
இதில் நிறைய மிஸ் பண்ணோம். ஸோ சரணை கூப்பிட்டு போயிருந்திருந்தா அவனும் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பானோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒரு அருமையான beach Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த வட்டக்கோட்டை beach. கட்டாயமாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Kanyakumari போகிறீங்கன்னா கன்னியாகுமரியில் போய் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த வட்டக்கோட்டை பீச்சுக்கு போனீங்கன்னா ஓரளவு சேஃபாக குளிக்கலாம். beach ரொம்ப நீட்டாக இருக்குது. பாருங்கள், இதுதான் நம்ம டீமு, சரியான டீமு. ஒரு 18 பேர் ஜாலியாக பைக்கில் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.